அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சி. நபிகளாரின் மரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாய கட்டமைப்பு, மார்க்க போதனைகளை எடுத்துரைத்தல் ஆகியவற்றை செம்மையாக நிறைவேற்றியிருந்தார்கள். அதன் பிறகு தனது மரண காலத்தை நபிகள் நாயகம் நெருங்கினார்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்திய நிகழ்வு நபிகளாரின் மரணமே. அது பற்றிய வரலாற்று தகவல்களை காண்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை பரிபூரணப்படுத்தி இஸ்லாம் பல பகுதிகளுக்கும் பரவிய போது நபி அவர்களின் சொல் செயல்களிலிருந்து அவர்களின் மரணத்திற்கான அடையாளங்கள் தென்பட ஆரம்பித்துவிட்டன. தனது இறுதி ஹஜ்ஜின் போது கூட அடுத்த வருடம் இங்கே உங்களை சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது என்று கூறியது. ஜிப்ரீல் அலை அவர்கள் எப்போதும் ஆண்டிற்கு ஒரு முறை அருளப்பட்ட வசனங்களை நபிகள் நாயகத்திற்கு எடுத்து காட்டுவார்கள். ஆனால் அந்த வருடம் 2 முறை எடுத்து காட்டியது. அகமது 8823. இறப்பதற்கு முன்பு வஹி அருளப்படுதல் அதிகமாகியது. புகாரி 4982 போன்ற அடையாளங்கள் நபி அவர்களின் மரணத்தை உணர்த்துவதாகவே இருந்தன. நோய்வாய்ப்படுதல். ஹிஜ்ரி 11 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலம் மோசமானது. நோயினால் நடக்க முடியாத அளவுக்கு அவதியுற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு அவர்களின் நோய் அதிகரித்த போது எனது வீட்டில் தங்கி சிகிச்சையும் பராமரிப்பும் பெற தம் மற்ற துணைவியரிடம் அனுமதி கேட்டார்கள். அதற்கு அவர்களும் அனுமதி வழங்கிவிட்டனர். அப்போது தமது கால்கள் தரையில் இழுபட அப்பாஸ் ரலி அவர்களுக்கும் வேறு ஒரு மனிதருக்கும் இடையில் தொங்கியபடி என் வீட்டிற்கு புறப்பட்டார்கள். புகாரி 198. இவ்வாறு ஆயிஷா ரலி அவர்கள் கூறுகிறார்கள். ஆயிஷா ரலி வீட்டில் தங்க அனுமதி கோருதல். தம் நோயின் போது ஆயிஷா ரலி அவர்களின் வீட்டில் தங்க ஆசைப்பட்டு தம் மனைவியர்களிடம் சூசகமாக கேட்டார்கள். இந்த தகவலை ஆயிஷா ரலி அவர்களே தெரிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயின் போது நாளை நான் எங்கே இருப்பேன், நாளை நான் எங்கே இருப்பேன் என்று எனது முறை வரும் நாளை மனதில் எண்ணியவாறு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய மற்ற துணைவியர் தாம் விரும்பிய இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கலாம் என்று அவர்களுக்கு அனுமதி அளித்தார்கள். ஆகவே அவர்கள் விரும்பியபடி தாம் இறக்கும் வரை என் வீட்டிலேயே தங்கினார்கள். புகாரி 4450. ஃபாத்திமார் அலி அவர்களின் கவலையும் மகிழ்ச்சியும். ஆயிஷா அலி கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயில் தம்முடைய மகள் ஃபாத்திமார் அலி அவர்களை அழைத்து எதையோ ரகசியமாக அவர்களிடம் சொன்னார்கள். ஃபாத்திமார் அலி அவர்கள் அழுதார்கள். பிறகு அவர்களை அழைத்து மீண்டும் ஏதோ ரகசியமாக கூற அவர்கள் சிரித்தார்கள். நான் அதை பற்றி ஃபாத்திமார் அலி அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக அப்போது தமக்கு ஏற்பட்டிருந்த அந்த நோயின் வலியிலேயே தாம் இறக்கவிருப்பதாக தெரிவித்தார்கள். அதனால் நான் துக்கம் தாழாமல் அழுதேன். பிறகு அவர்களின் வீட்டாரில் முதலாவதாக அவர்களை தொடர்ந்து இறைவனிடம் செல்லவிருப்பது நான்தான் என்று ரகசியமாக எனக்கு தெரிவித்தார்கள். அதனால் நான் மகிழ்ச்சி அடைந்து சிரித்தேன் என்று பதிலளித்தார்கள். புகாரி 3626. ஃபாத்திமார் அலி அவர்களின் மகிழ்ச்சி குறித்து மாறுபட்ட அறிவிப்புகள் உள்ளன. சொர்க்கவாசி பெண்களின் தலைவியாக ஃபாத்திமார் அலி இருப்பார்கள் என்று சொன்னதால் மகிழ்ச்சி அடைந்ததாக வேறு அறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. புகாரி 3624. தண்ணீரை ஊற்றும்படி கோரிக்கை. நோயின் கடுமையால் தன் மீது தண்ணீர் ஊற்றும்படி கோரினார்கள். அந்த நிலையிலும் மக்களுக்கு அறிவுரை கூற விரும்பினார்கள் என்பதை பின்வரும் செய்தியின் வாயிலாக அறிகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்கால பராமரிப்புக்காக என் இல்லத்திற்கு வந்து அவர்களின் நோய் கடுமையாகிவிட்ட பின்னர் அவர்கள் வாய்ப்பகுதி அவிழ்க்கப்படாத 7 தோல் பைகளிலிருந்து நீரை என் மீது ஊற்றுங்கள், அதன் குளிர்ச்சியால் மக்களுக்கு நான் உபதேசம் செய்ய முடியும் என்றார்கள். எனவே அவர்கள் அவர்களின் துணைவியரில் ஒருவரான ஹப்சார் அலி அவர்களுக்கு சொந்தமான துணி அலசும் பாத்திரத்தின் மீது அமர்த்தப்பட்டார்கள். பிறகு அவர்கள் மீது தோல் பைகளில் இருந்த நீரை ஊற்றத் தொடங்கினோம். அவர்கள் சொன்னபடி செய்துவிட்டீர்கள், போதும் என்ற கையால் செய்கை செய்யலானார்கள். பிறகு மக்களை நோக்கி புறப்பட்டு சென்றார்கள். புகாரி 198. நோயின் போதும் ஜமாத் தொழுகை. நபிகள் நாயகம் அவர்கள் தமக்கு ஏற்பட்ட நோய் சற்று குறைந்ததாக உணர்ந்தபோது சிரமம் மேற்கொண்டு பள்ளிக்கு வந்து ஜமாத் தொழுகையை நிறைவேற்றினார்கள். அல்லாஹ் அக்பர். இது பற்றி ஆயிஷா அலி அவர்கள் கூறும் தகவலிலிருந்து இதை அறிகிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்திம காலத்தில் நோயுற்றிருந்த போது மக்களுக்கு அபூபக்கர் அலி அவர்களை இமாமாக நின்று தொழுவிக்குமாறு பணித்தார்கள். அவ்வாறே அபூபக்கர் அலி அவர்கள் மக்களுக்கு தொழுவித்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தமது நோய் சற்று குறைந்திருக்க கண்டபோது 2 மனிதர்களை கைத்தாங்களாக்கி புறப்பட்டு வந்தார்கள். அப்போது அபூபக்கர் அலி அவர்கள் மக்களுக்கு இமாமாக நின்று தொழுவித்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட அபூபக்கர் அலி அவர்கள் பின்வாங்க முயன்றார்கள். அப்படியே இருங்கள் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அலி அவர்களுக்கு செய்கை செய்துவிட்டு அபூபக்கர் அலி அவர்களுக்கு சமமாக அவர்களுக்கு பக்கவாட்டில் அமர்ந்தார்கள். அப்போது மக்கள் அபூபக்கர் அலி அவர்களை பின்பற்றி தொழுது கொண்டிருக்க அபூபக்கர் அலி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தொழுது கொண்டிருந்தார்கள். புகாரி 683.
மருந்தூட்டப்படுதல். நோயின் நேரத்தில் நபி அவர்களுக்கு மருந்தூட்டப்பட்டது. அதில் கூட நபிகள் நாயகத்தின் நகைச்சுவை உணர்வு வெளிப்படுவதை காணலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்த போது அரை மயக்கத்தில் இருந்தார்கள். அப்போது நாங்கள் அவர்களின் வாய் ஓரத்தில் மருந்தூற்றினோம். என் வாயில் மருந்தை ஊற்றாதீர்கள் என்று அவர்கள் செய்கை செய்யலானார்கள். நோயாளி மருந்தை வெறுப்பதை போன்றுதான் நபி அவர்களும் வெறுக்கிறார்கள். ஊற்ற வேண்டாம் என்று தடை செய்யவில்லை என்று நாங்கள் கூறிக்கொண்டோம். அவர்களின் மயக்கம் முழுமையாக தெரிந்தபோது, என் வாயில் மருந்தூற்ற வேண்டாம் என்று உங்களை நான் தடுக்கவில்லையா என்று கேட்டார்கள். நாங்கள் மருந்து உட்கொள்ள பிடிக்காமல் தான் அவ்வாறு செய்கை செய்தீர்கள் என்று சொன்னோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தடுத்தும் கேட்காததற்கு பதிலாக உங்களில் ஒருவர் பாக்கி இல்லாமல் அனைவர் வாயிலும் நான் பார்த்து கொண்டிருக்க மருந்தூற்றப்பட வேண்டும் என்று கூறிவிட்டு, ஆனால் அப்பாஸ் அவர்களை தவிர, ஏனெனில் மருந்தூற்றும் போது அவர் உங்களுடன் கலந்து கொள்ளவில்லை என்று கூறினார்கள். புகாரி 6897. முக்கிய அறிவுரைகள், இறுதி எச்சரிக்கைகள். மரணத்தின் விளிம்பில் நோய்வாய்ப்பட்டு இருந்த போதிலும் சமுதாய நலன் பற்றியும் தாம் ஆற்ற வேண்டிய கடமை பற்றியுமே சிந்தித்தார்கள். அப்போதும் தூதுபணிக்கு நபிகள் நாயகம் ஓய்வு கொடுக்கவில்லை. போர்த்தி கொண்டிருப்பவரே, எழுந்து எச்சரிக்கை செய்வீராக என்று நபித்துவத்தின் ஆரம்பத்தில் அல்லாஹ் சொன்ன கட்டளையை ஏற்று பிரச்சார பணியில் எழுந்து நிற்க ஆரம்பித்தவர்கள் தம் மரணம் வரையிலும் ஓய்வு பெறவில்லை. அந்நேரத்தில் மக்களுக்கு பல அரிய முக்கியமான போதனைகளை நபிகள் நாயகம் கூறியுள்ளார்கள். அவைகளை ஒவ்வொன்றாக காண்போம். அபுபக்கர் அலி அவர்களின் சிறப்பை எடுத்துரைத்தல். அபுபக்கர் அலி அவர்கள் தமக்கு செய்த பேருபகாரத்தை எண்ணி மக்களுக்கு எடுத்து கூறினார்கள். அந்நேரம் அவர்களின் சிறப்பையும் விளக்கினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயின் போது தம் தலையில் ஒரு துணியால் கட்டுப்போட்டவர்களாக தமது இல்லத்திலிருந்து புறப்பட்டு வந்து சொற்பொழிவு மேடை மிம்பர் மீது அமர்ந்து அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தார்கள். அல்லாஹ் அக்பர். பிறகு தன் நட்பிலும் தனது செல்வத்திலும் எனக்கு அபுபக்கரை விட வேறெவரும் பேருதவி புரிந்தவர் கிடையாது, இறைவனை தவிர. மக்களில் ஒருவரை நான் என் உற்ற நண்பராக ஆக்கிக்கொள்ள விரும்பியிருந்தால் அபுபக்கர் அவர்களையே உற்ற நண்பராக ஆக்கி கொண்டிருப்பேன். என்றாலும் தனிப்பட்ட உதவிகளுக்காக நேசிப்பதை விட இஸ்லாமிய அடிப்படையிலான நேசமே சிறந்ததாகும் என்று கூறிவிட்டு, இந்த பள்ளிவாசலில் என்னிடம் வருவதற்காக உள்ள எல்லா நுழைவாயில் சுவர் புழைகளையும் அடைத்து விடுங்கள், அபுபக்ரின் நுழைவாயிலை தவிர என்று கூறினார்கள். புகாரி 467. கபர் வழிபாடு கூடாது என தடை செய்தல். கபர் வழிபாடு செய்யக்கூடாதென எச்சரிக்கை செய்தார்கள். யூதர்கள் கிறிஸ்தவர்கள் கபரு வழிபாடு செய்ததாலே நாசமானார்கள் என்று போதித்தார்கள்.
இதை ஆயிஷா ரலி அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் மரணிப்பதற்கு முன்னால் நோயுற்றிருந்த போது, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் தனது கருணையிலிருந்து அப்புறப்படுத்துவானாக, அவர்கள் தங்களின் நபிமார்களின் அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்டனர் என்று கூறினார்கள். இந்த அச்சம் மட்டும் இல்லையாயின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கவிடத்தை திறந்த வெளியில் நபித்தோழர்கள் வைத்திருந்திருப்பார்கள். எனினும் அதுவும் வணக்கத்தலமாக ஆக்கப்பட்டு விடுமோ என நான் அஞ்சுகிறேன். புகாரி 1330. அன்சாரிகளை மன்னிக்கும்படி அறிவுறுத்தல். தீமை செய்தவர்களை மன்னித்து விடும்படி அறிவுரை கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயின் போது அவர்கள் ஒரு போர்வையுடன் வெளியே வந்தார்கள். அப்போது தமது தலையில் கருப்பு கட்டு ஒன்றை போட்டிருந்தார்கள். மிம்பர் மேடை மீதமர்ந்து அல்லாஹுவை புகழ்ந்து அவனது குணங்களை எடுத்துரைத்து பிறகு அல்லாஹுவை போற்றி புகழ்ந்த பின் கூறுகிறேன், இஸ்லாத்தில் இணையும் மக்கள் எண்ணிக்கையில் அதிகமாவார்கள். ஆனால் இறை மார்க்கத்திற்கு உதவி புரிபவர்கள் அன்சார் குறைந்து போய்விடுவார்கள். எந்த அளவிற்கென்றால் உணவில் உப்பிருக்கும் அளவில்தான் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த ஊர்களில் தான் வணங்கப்பட மாட்டோம் என்று ஷைத்தான் நிராசையடைந்து விட்டான். எனினும் நீங்கள் கேவலமாக கருதும் அமல்கள் மூலம் அவனுக்கு ஒரு வழிபாடு உருவாகும். அதன் மூலம் அவன் திருப்தியடைவான். அறிவிப்பவர் அம்ரு பின் அல் அஹ்வஸ். நூல் திர்மிதி 2085. குர்ஆனை பின்பற்றுமாறு மரண சாசனம். தல்ஹா பின் முசர்ரிஃப் ரஹ் அவர்கள் கூறுகிறார்கள், நான் அப்துல்லாஹ் பின் அபி அஃவார் அலி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத் மரண சாசனம் செய்தார்களா என்று கேட்டேன். அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். நான், அப்படியென்றால் மக்கள் மீது வசியத் மரண சாசனம் செய்வது எப்படி கடமையாக்கப்பட்டது, அல்லது மரண சாசனம் செய்ய வேண்டுமென்று மக்களுக்கு எப்படி கட்டளையிடப்பட்டது என்று கேட்டேன். அதற்கு அவர், அல்லாஹுடைய வேதத்தின்படி செயல்படுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் என்று பதிலளித்தார்கள். புகாரி 2740. அலி ரலி அவர்களிடம் ஆட்சி பொறுப்பேற்க வசியத் செய்தார்களா? ஆயிஷா ரலி அவர்களிடம் மக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பின் ஆட்சி தலைமை ஏற்கும்படி அலி ரலி அவர்களிடம் இறுதி விருப்பம் வசியத் தெரிவித்து விட்டு சென்றார்கள் என்று கேள்விப்படுகிறோமே என்று சொன்னார்கள். அதற்கு ஆயிஷா ரலி அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது அவருக்கு வசியத் செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தபோது நான் தானே அவர்களை என் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டிருந்தேன்.
அவர்கள் எச்சில் துப்ப பாத்திரம் கொண்டு வரும்படி கேட்டார்கள். பிறகு என் மடியில் மூர்ச்சையுற்று சரிந்தார்கள். நான் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதை கூட உணரவில்லை. அவ்வாறிருக்க அவர்கள் எப்போது அவரிடம் ஆட்சி பொறுப்பேற்கும்படி வசியத் செய்திருக்க முடியும் என்று கேட்டார்கள். புகாரி 2741. இணை வைப்பாளர்கள் தூது குழுக்கள் பற்றிய அறிவுரை. அல்லாஹ்வின் தூதருக்கு அவர்களுடைய நோயின் வேதனை கடுமையாகிய போது அவர்கள், என்னிடம் புஜ எலும்பு ஒன்றை கொண்டு வாருங்கள், உங்களுக்கு ஒரு மடலை நான் எழுதுகிறேன், அதன் பிறகு நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள் என்று கூறினார்கள். மக்கள் சச்சரவு செய்வதைக் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதரின் முன்பாக சச்சரவிட்டுக் கொள்வது அழகல்ல என்று கூறிவிட்டு, இணை வைப்பவர்களை அரபு தீப கர்ப்பத்திலிருந்து வெளியேற்றி விடுங்கள். நான் வெளிநாட்டிலிருந்து வரும் தூதுக்குழுக்களுக்கு பரிசுகள் வழங்கி வந்ததைப் போன்றே நீங்களும் பரிசுகளை வழங்கி வாருங்கள் என்று உபதேசம் செய்தார்கள். புகாரி 3168. என் சொத்துக்கள் தர்மமே. தாம் இறந்த பிறகு தம் சொத்துக்கள் அனைத்தும் ஏழை எளிய மக்களுக்கான தர்மமே. அதிலிருந்து என் குடும்பத்தார் யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்று அறிவித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் வாரிசுகள் ஒரு தினாரை கூட வாரிசு பங்காக பெறமாட்டார்கள். என் மனைவிமார்களுக்கு சேர வேண்டிய வாழ்க்கை செலவும் என் பிரதிநிதியின் ஊதியமும் போக நான் விட்டு செல்பவையெல்லாம் தர்மமே ஆகும். புகாரி 3096. நற்பிரார்த்தனை. நபியவர்களின் நோய் சற்று அதிகமாகி மரண வேளையை முற்றிலும் நெருங்கினார்கள். அதன் காரணத்தால் நபி அவர்களுக்கு தொண்டை கட்டியது, குரல் தழுத்தழுக்க ஆரம்பித்து விட்டது. அந்த நிலையிலும் மறுமை சிந்தனையை கருத்தில் கொண்டு மறுமையில் நல்லோர்களுடன் இருப்பதை விரும்பியவர்களாக 4:69 வசனத்தை ஓதினார்கள். இதை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். உலக வாழ்வு, மறுமை வாழ்வு ஆகிய இரண்டில் தாம் விரும்பியதை தேர்ந்தெடுத்து கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்படாமல் எந்த இறை தூதரும் இறப்பதில்லை என்று நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்தே செவியுற்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயின் போது அவர்களின் தொண்டை கட்டி கொண்டு விட கம்மிய கரகரப்பான குரலில், அல்லாஹ் அருள் புரிந்துள்ள இறை தூதர்கள், உண்மையாளர்கள், இறைவழியில் உயிர் தியாகம் புரிந்தவர்கள் மற்றும் நல்லடியார்களுடன் எனும் 4:69 இறைவாக்கை சொல்லத் தொடங்கினார்கள். ஆகவே இவ்வுலகம் மறுமை ஆகிய இரண்டிலொன்றை தேர்வு செய்யும் வாய்ப்பு அவர்களுக்கும் வழங்கப்பட்டது என்று நான் எண்ணிக்கொண்டேன். புகாரி 4435.
ஓதி ஊதுதல். நபிகள் நாயகம் அவர்களுக்கு இயலாமையினால் ஆயிஷா ரலி அவர்கள் ஓதி ஊதினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விட்டால் பாதுகாப்பு கோரும் வசனங்களை கொண்ட குர்ஆனின் கடைசி 3 அத்தியாயங்களை ஓதி தம் மீது ஊதி தமது கையை தம் உடல் மீது தடவிக்கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்து போனார்களோ அந்த நோயின் போது அவர்கள் ஓதி ஊதிக்கொள்ளும் பாதுகாப்பு வசனங்களை நான் அவர்கள் மீது ஓதி ஊதலானேன். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் ஊதி அந்த கையாலேயே அவர்களின் உடல் மீது தடவலானேன். புகாரி 4439. நபிகள் நாயகம் அவர்களின் கடைசி வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வை அவர்களுடைய மரண வேளையில் நிலைகுத்தி நின்றது. பிறகு அவர்கள் மிக உயர்ந்த நண்பர்களிடம் செல்கிறேன் என்று 3 முறை சொன்னார்கள். புகாரி 3669. இதுதான் நபி அவர்கள் பேசிய கடைசி வார்த்தையாக அமைந்தது. அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். கலிமா சொன்ன நிலையில் மரணம். இறுதியில் ஏகத்துவ கலிமாவை முன்மொழிந்தவராக அன்னலார் மரணம் அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இரு கைகளையும் தண்ணீருக்குள் நுழைத்து அவ்விரண்டாலும் தம் முகத்தை தடவிக்கொண்டு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறெவரும் இல்லை, மரணத்திற்கு துன்பங்கள் உண்டு என்று கூறலானார்கள். பிறகு தமது கரத்தை தூக்கி, இறைவா, சொர்க்கத்தில் உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்தருள் என்று பிரார்த்திக்கலானார்கள். இறுதியில் அவர்களின் உயிர் கைப்பற்றப்பட அவர்களின் கரம் சரிந்தது. அல்லாஹ் அக்பர். புகாரி 4449. தம் 63ஆம் வயதில் திங்கட்கிழமையன்று அண்ணல் நபி அவர்களின் உயிர் பிரிந்து மரணத்தை தழுவினார்கள். இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். புகாரி 3536, 680. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்லிம்கள் கவலை. அன்னாரது பிரிவை தாங்க இயலாமல் குடும்பத்தார்களும் முஸ்லிம்களும் அழுதனர். புகாரி 1232. அபூபக்கர் ரலி அவர்களுக்கு மரணச் செய்தி அறிவிக்கப்படுதல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த வேளையில் அபூபக்கர் ரலி அவர்கள் வெளிப்பகுதியில் இருந்தார்கள். அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவும் கவலையோடு நபிகள் நாயகத்தை சந்திக்க வந்தார்கள். என் தந்தை அபூபக்கர் ரலி அவர்கள் பனூ ஹர்ஸ் குலத்தாரின் இல்லங்கள் அமைந்துள்ள சுன்ஹ் எனும் இடத்தில் இருந்து கொண்டிருந்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பெய்தினார்கள். உமர் அலி அவர்களின் மறுத்தலும் அபூபக்கர் ரலி விளக்கமும். நபிகள் நாயகத்தின் மீது அளவு கடந்த பாசம் இருந்ததால் நபிகளாரின் மரணத்தை அவ்வளவு எளிதில் நபித்தோழர்களால் ஏற்க முடியவில்லை. நபி அவர்களின் மரணம் ஆழ்ந்த துயரத்தையும் பெரும் அதிர்ச்சியையும் நபித்தோழர்களுக்கு அளித்தது.
உச்சகட்டமாக உமர் அலி அவர்கள் நிதானமிழந்து நபிகள் நாயகம் இறந்து விட்டார்கள் என்பதை கூட ஏற்காதவர்களாக இருந்தார்கள். அந்நேரத்தில் அபூபக்கர் அலி அவர்களே தெளிவாக புரியும்படி நபி அவர்களின் இறப்பை எடுத்துரைத்தார்கள். அந்த நிகழ்வை பின்வரும் செய்தியில் அறியலாம். அப்போது உமர் அலி அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வின் மீதாணையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கவில்லை. என் உள்ளத்தில் அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கவில்லை என்றுதான் தோன்றுகிறது. அவர்களை அல்லாஹ் இப்போதே நிச்சயம் எழுந்திருக்கச் செய்வான். அப்போது அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறிய பலரின் கைகளையும் கால்களையும் துண்டிப்பார்கள் என்று சொன்னார்கள். அபூபக்கர் அலி அவர்கள் அங்கே வந்து அல்லாஹ்வின் தூதரை போர்த்தியிருந்த போர்வையை விலக்கி அவர்களை நெற்றியில் முத்தமிட்டு, தங்களுக்கு என் தந்தையும் என் தாயும் அர்ப்பணமாகட்டும். நீங்கள் உயிராயிருந்த போதும் நறுமணம் கமழ்ந்தீர்கள், இறந்த நிலையிலும் மணம் கமழ்கிறீர்கள். என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது ஆணையாக அல்லாஹ் ஒருபோதும் இரண்டு மரணங்களை உங்களை சுவைக்கச் செய்ய மாட்டான் என்று சொல்லிவிட்டு வெளியேறினார்கள். வெளியே வந்த பின் உமர் அவர்களை நோக்கி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கவில்லை என்று சத்தியம் செய்பவரே, நிதானமாயிருங்கள் என்று சொன்னார்கள். அபூபக்கர் அலி அவர்கள் பேசிய போது உமர் அலி அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். அப்போது அபூபக்கர் அலி அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை போற்றிவிட்டு, எவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கி கொண்டிருந்தாரோ அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளட்டும். அல்லாஹுவை எவர் வணங்கி கொண்டிருந்தாரோ அவர் அல்லாஹ் என்றும் உயிராயிருப்பவன், அவன் இறக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். மேலும், நபியே, நீங்களும் இறக்கவிருப்பவர்தாம், அவர்களும் இறக்கவிருப்பவர்களே என்னும் 39:30ஆம் இறைவசனத்தையும், முகமது ஓர் இறை தூதரே என்று வேறில்லை, அவருக்கு முன்னரும் கூட பல இறை தூதர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். எனவே அவர் இறந்து விட்டாலோ அல்லது போரில் கொல்லப்பட்டு விட்டாலோ நீங்கள் உங்கள் கால் சுவடுகளின் வழியே பழைய மதத்திற்கே திரும்பிச் சென்று விடுவீர்களா? நினைவிருக்கட்டும், எவன் அவ்வாறு திரும்பிச் செல்கின்றானோ அவனால் அல்லாஹ்விற்கு எத்தகைய தீங்கும் செய்துவிட முடியாது. நன்றி செலுத்தி வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் அதற்குரிய பிரதிபலனை மிக விரைவில் வழங்குவான் என்னும் 3:144ஆம் இறைவசனத்தையும் ஓதினார்கள். உடனே மக்கள் துக்கத்தால் தொண்டை அடிக்க விம்மி அழுதார்கள். புகாரி 3667, 3668. நபிகள் நாயகம் கஃனிடப்படுதல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்தின் பருத்தியினாலான வெண்ணிறமுள்ள 3 துணிகளால் கஃன் செய்யப்பட்டார்கள். அம்மூன்றில் சட்டையோ தலைப்பாகையோ இருக்கவில்லை. புகாரி 1264. குளிப்பாட்டப்படுதல். மற்றவர்களைப் போன்று ஆடைகள் களையப்படாமல் ஆடைகளுடனே நபிகள் நாயகம் குளிப்பாட்டப்பட்டார்கள். அபூதாவுத் 2733. ஜனாசா தொழுகை. நபிகள் நாயகத்திற்கு யாரும் இமாமாக நின்று ஜனாசா தொழுவிக்கவில்லை. மாறாக கூட்டம் கூட்டமாக நபித்தோழர்கள் வந்து ஜனாசா தொழுகையை தொழுதுவிட்டு சென்றார்கள். இப்னு மாஜா 1617. ஆயிஷா ரலி வீட்டில் அடக்கம். தம் துணைவியார் ஆயிஷா ரலி வீட்டிலேயே நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். புகாரி. நபிகள் நாயகம் விட்டு சென்ற சொத்து. பெரிதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எதையும் விட்டு செல்லவில்லை. கோவேறு கழுதை, சில ஆயுதங்கள், ஒரு நிலம் ஆகியவையே நபிகளார் விட்டு சென்ற சொத்தாகும். அதையும் ஏழைகளுக்கு தர்மமாக வழங்கிவிட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மரணத்தின் போது திர்ஹமையோ தீனாரையோ வெள்ளி நாணயத்தையோ பொற்காசையோ அடிமையையோ அடிமை பெண்ணையோ வேறு எதையுமோ விட்டு செல்லவில்லை. தமது வெள்ளை கோவேறு கழுதையையும் தம்முடைய ஆயுதங்களையும் தர்மமாக ஆக்கிவிட்டிருந்த ஒரு நிலத்தையும் தவிர. புகாரி 2739. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.